குருவே துணை. நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் இன்றைக்கி ரிஷப லக்னத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரிஷப லக்னத்தில் கிரகங்கள் இருந்தால் எப்படி எப்படி என்னென்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரிஷப லக்னக்காரரெல்லாம் வந்து செயல்திறன் மிக்கவர்கள். ஏன்னா செய்ய ஒரு செயலில் இறங்குனாங்க அப்படின்னா அதில் வெற்றி காணாமல் விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு திறமசாலியாக இருப்பாங்க. அவங்களுடைய உடல் வாக்கும் நல்லா இருக்கும். அதே அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மையும் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க அந்த மாதிரி ஒரு குணநலன்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. யா எல்லார்கிட்டையும் மதிப்பு மரியாதையாக நடந்துக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் அந்த ஊர்லேயே வந்து இவங்களுக்கு புகழ் கீர்த்தி இதெல்லாமே உண்டாக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி எது எதுல அவங்க செயல்பட்டாலும் வெற்றி அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ ரிஷப லக்னக்காரர் வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து எந்த குறைபாடும் அவங்களுக்கு கிடைக்காத இருக்காது. ஏன்னா கார்லேருந்து பங்களாவிலேருந்து சொகுசு சொகுசு கார்லேருந்து மற்றபடி பணங்காசு லட்சாதிபதி கோடீஸ்வர யோகம் எல்லா யோகத்தையும் பெறுவாங்க. ஏன்னா ரிஷப லக்னம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் தான் வந்து லக்னாதிபதியாக வராரு. அப்படி இருக்கிறவங்க வந்து ஸ்திர ராசியாகவும் வருது. அப்படி இருக்கிறவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து வசதி வாய்ப்புகளோட வாழக்கூடியவங்க. அப்போ ரிஷபத்தில் வந்து கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். ரிஷபத்தில் வந்து சூரியன் இருந்தால், சூரியன் வந்து ரிஷபத்துக்கு நாலாம் அதிபதியாக வராரு. அவர் வந்து யோகாதிபதியாக வராரு, கேந்திராதிபதியாக வராரு. அப்போ அந்த சூரிய பகவான் லக்னத்தில் இருக்கும்போது இவங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகவே அமையும். அந்த தசை நடந்துச்சுன்னா அந்த ஆறு வருஷத்துலேயே அவங்க வந்து எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த வெற்றி கிடைக்கும். ஏன்னா நாலாம் இடங்கிறது அழியாத சொத்துக்கள், நிலப்புலன்கள், காரு, பங்களா, வண்டி, வா எல்லா அதாவது என்னென்ன சுகபோகங்கள் இருக்கோ அத்தனையும் அந்த நாலாம் இடத்துக்குரிய கிரகத்தில் தான் இருக்கும். அந்த நாலாம் இடத்துக்குரியவர் வந்து லக்னத்தில் இருந்தாருன்னா, சூரிய பகவான் இருந்தாருன்னா அந்த மாதிரி வாழக்கூடியவங்க. அடுத்தது சந்திர பகவான். சந்திர பகவான் வந்து லக்னத்தில் ரிஷப லக்னத்தில் இருந்தாங்கன்னா சந்திரனுக்கு வந்து அது உச்ச வீடாக இருக்குது. உச்ச வீடாக இருக்கு இருந்தாலும் அவர் வந்து மூணாம் அதிபதிக்கு அதிபதி ஆகிறாரு. அந்த மூன்றாம் அதிபதி வந்து இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து மார்காதிபதியாக வராரு. மார்காதிபதியாக வரும்போது இந்த ரிஷப லக்னத்துக்கு கெடுதல்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. தசை நடக்காத இருந்தால் கெடுதல்கள் செய்ய மாட்டார் லக்னத்தில் இருந்து. அதே மாதிரி செவ்வாய் பகவான் வந்து ஏழாம் அதிபதியாக வராரு. ஏழு பன்னெண்டு கூடியவராக வராரு. அப்போ செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறது வந்து நல்ல க ஆணாக இருந்தால் நல்ல மனைவி, பெண்ணாக இருந்தால் நல்ல கணவர். ஏன்னா லக்னத்துலயே ஏழாம் அதிபதி இருக்கும்போது ஏழாம் இடம் வந்து கணவர் ஸ்தானம் மனைவி ஸ்தானங்கிற கணக்கில் வந்துடும். பன்னெண்டாம் இடங்கிறது வந்து விரயஸ்தானங்கிற கணக்கில் வரும். ஆனால் விரையாதிபதி இருந்தாலும் அவ்வளோ விரையும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏழுக்கும் சொந்தக்காரர் ஆயிடுறாரு இல்லையா, அந்த அவர் இருக்கிறதே ஏழு வருஷம். அப்படிங்கும்போது அதிகப்படியான விரயம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நல்ல மனைவி, நல்ல கணவர் இப்படியெல்லாம் வந்து அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு செவ்வாய் பகவான் லக்னத்தில் இருந்தால் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி மனைவி கணவராக வர்றதுனால. ராகு பகவான் லக்னத்தில் இருந்தால், ரிஷபத்தில் ராகு பகவான் இருந்தால், லக்னத்தில் எப்பயுமே ராகு பகவான் இருக்கிறது கொஞ்சம் கெடுதலான வாய்ப்புகள் தான் வரும். அது சுக்கிரன் ஏதாவது ஒரு சுபகிரகத்தோட சேர்ந்து லக்னத்தில் இருந்தாங்கன்னா, ஒன்று சுக்கிரனோ அல்லது குருவோ சேர்ந்து லக்னத்தில் இருந்தால் நல்ல பலனே தரும் ராகு பகவான். அடுத்து குரு பகவான். குரு பகவான் வந்து எட்டாம் அதிபதியாகவும் பதினொன்றாம் அதிபதியாகவும் வராரு ரிஷப லக்னத்துக்கு. அப்போ அந்த எட்டாம் அதிபதிங்கிற கணக்கில் வந்து கெடுதல் செய்யக்கூடியவராக ஒரு எட்டரை வருஷம் வருவார். பதினொன்றாம் அதிபதியாக வரும்போது அடுத்த எட்டரை வருஷம் வந்து நல்ல லாப பலனையும் கொடுப்பார். கெடுதல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வராது அந்த தசை நடக்கும்போது. அடுத்தது வந்து சனி பகவான். சனி பகவானுக்கும் வந்து இந்த சுகர் பகவான் வந்து நட்பு வீடாக இருக்குது. ஒன்பது பத்தாம் அதிபதியாக வராரு ரிஷப லக்னத்துக்கு. அப்போ அந்த சனி பகவானும் வந்து திரிகோணாதிபதியாகவும் கேந்திராதிபதியாகவும் வரும்போது அவர் லக்னத்தில் இருக்கும்போது அவர் நல்ல யோக பலனையே தான் கொடுப்பாரு. ஏன்னா யோகம்னா என்ன யோகம்? சனி பகவானுக்கு உகந்தது வந்து தொழில் தான். தொழில் வந்து இவங்க சொந்த தொழில் செஞ்சு சொந்த தொழிலில் வந்து லட்சாதி லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் வந்து கொடுப்பாரு. அதனுடைய தசையை நடத்தினா லக்னத்தில் சனி பகவான் இருந்து. அதே புதன் பகவான் ச லக்னத்தில் இருந்தால் புதன் வந்து ரிஷப லக்னத்துக்குலாம் ரெண்டு அஞ்சு கூடிய புதன். ரெண்டாம் இடங்கிறதும் வந்து தனஸ்தானம், அஞ்சாம் இடங்கிறதும் வந்து இது புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், பூர்வீகம், இதெல்லாம் அஞ்சாம் இடத்தை சொல்லும். அப்போ அந்த அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாங்கன்னா இவங்க வந்து அதுக்கு உண்டானது எல்லாத்தையும் சுகபோகங்களையும் கொடுப்பாரு. பூர்வ புண்ணியம், புத் சொத்துக்கள் எல்லாம் சம்பாதிக்கிற சொத்துக்கள் எல்லாம் வந்து பாட்டம்பாட்டி சொத்துலாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து இந்த பங்காளி சண்டை, அங்காளி சண்டை இதெல்லாம் வந்து அந்த சொத்தையை அனுபவிக்க முடியாத போயிடும். ஏன்னா ராகு கேதோடு சேர்ந்து இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் சிக்கல்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். புத புதன் சேர்ந்துருந்தா. இந்த ரெண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதியாகவும் வர்றதுனால இவங்களுக்கு வந்து பண கஷ்டங்கள் வந்து வராது. லக்னத்திலேயே புதன் இருந்தாருன்னா எப்பயுமே பண கஷ்டம் வராது. அந்த தசை நடத்தினாருன்னா பெரிய அளவில் உங்களை வந்து கொண்டுட்டு போயிடும். ஏன்னா ரெண்டு அஞ்சாம் அதிபதியாகிறார் இல்லையா, கோடிக்கணக்கான வசதி வாய்ப்புகளை கொண்டு போயிடும். புதன் பகவான் வந்து பதினேழு வருஷம், அதனால் அந்த அளவுக்கு கொண்டுட்டு போயிடும். நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கும். அடுத்தது வந்து கேது பகவான். கேது பகவான் வந்து அவ்வளோவுக்கு வந்து கெடுதல் செய்ய மாட்டார் ரிஷப லக்னத்துக்கு. கேது பகவான் லக்னத்துலேருந்து அந்த ஏழு வருஷம் லக் தசையை நடத்தினாருன்னா நன்மை தான் செய்வார். ஒன்றும் கெடுதல் அவ்வளோக்கு பெரிய அளவில் கெடுதல் செய்கிற அளவுக்கு கேது பகவானுக்கு பவர் வராது.
அடுத்தது சுக்கிரன். அந்த ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரனாக வந்தார்னா, சுக்கிரன் ஆறு லக்னாதிபதி. லக்னாதிபதியே லக்கணத்தில் சுபகிரகம் சுக்கிரன் சுபகிரகம் பாவகிரகத்தோட சேராமல் சுக்கிரன் வந்து லக்னத்தில் இருந்தார்னா என்னென்னா, அதான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த செயல்திறன், தொழிலை வந்து திறமையாக செய்யக்கூடியவங்க, சொந்த தொழிலை வந்து திறமையாக செய்யக்கூடியவங்க, நினைவாற்றல் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. இரவு பகல் வந்து சம்பாதிக்கிறது மேலேயே தான் குறியாக இருப்பீங்க. ஏன்னா லக்னத்தில் வந்து புதன் இருந்தா, சுக்கிரன் சாரி சுக்கிரன் இருந்தா அந்த சுக்கிர பகவானுக்கு உண்டானது எல்லாமே வந்து கிடைக்கும். சுக்கிர பகவானுக்கு உண்டானது ஒரு தொழில் செய்ய மாட்டீங்க. வீடு கட்டி வாடகை விடுறது, ஃபைனான்ஸ் வச்சு நடத்துறது, லேவதாவை பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து செய்யக்கூடிய இடத்துல தான் சுக்கிர பகவான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்கள் உங்களுக்கு தொடர்ந்து என் வீடியோ வரும். நம் வாடிக்கையாளர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். நீங்கள் இந்த கீழே உங்களுக்கு அந்த இடையில லிங்க்கு கொடுப்போம். லிங்க்கு கொடுத்து கீழே அந்த வீடியோவுக்கு போங்கன்னு சொன்னால் அந்த லிங்க்குன்னா கீழேயும் வந்து ரிஷப லக்ன பலன் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் தொட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வரும். வாழ்க வளமுடன்.